ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் நிறைய விதமான விஷயங்கள்லாம் தான் பார்க்க போகிறோம். அதாவது கும்பராசி அன்பு நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன விதமான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது, என்ன விதமான தீமை தரக்கூடிய பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு இந்த பதிவின் மூலிமா தெளிவாக சொல்ல போகிறேங்க.
இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கும்பராசிக்காரங்க பொதுவாக எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். சனி பகவான் மெதுவாக நகரும் கிரகம் அப்படிங்கிறதுனால இயல்பாகவே ஒரு விதமான மந்த நிலையும் லேசான குழப்பமும் காணப்படும். இந்த தன்மையை இவர்களை மிகவும் தனித்துவமாக வெளிப்படுத்தும். பிடிவாதம் அதிகமாக இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கும். நீதி, நேர்மை, நியாயம் என்று சனி பகவான் காரகத்துவங்களை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. ஒவ்வொரு ராசியில பிறந்தவங்களுக்கும் வெவ்வேறு தனித்தன்மை இருக்கும். கிரகங்களின் தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலுமே ராசி அடிப்படையில் சில பொதுவான குணங்கள் அடங்கியிருக்கும். அதில் இவரை புரிஞ்சிக்கவே முடியல என்னும் ரீதியில பலரும் சொல்லக்கூடிய ராசி ஒன்று தான் கும்பம். கும்ப ராசியில பிறந்தவங்களை பற்றி அவ்வளவு எளிதாக எதையும் கணிக்க முடியாது. ஜோதிடத்திலேயே கும்பத்துல பிறந்தவனுக்கு ஜாதகம் பார்க்க முடியாது என்று கூறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கும்ப ராசியில பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாங்க. சனி பகவான் ஆட்சி செய்யும் இரண்டு ராசிகளில் ஒன்று கும்பராசி. கும்பராசியில எந்த கிரகமும் உச்சமும் அடைவது கிடையாது, நீச்சமும் அடைவது கிடையாது. கும்பராசிக்காரர்கள் காற்று ராசியை சேர்ந்தவங்க. ஆனாலும் சனி பகவான் மெதுவாக நகரும் கிரகம் அப்படிங்கிறதுனால இயல்பாகவே ஒரு விதமான மந்த நிலையும் லேசான குழப்பமும் காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கும்பராசியில பிறந்தவங்க எல்லா விஷயத்தையுமே தீவிரமாக கருத்து கருத்தில் கொண்டு யோசிப்பாங்க. எந்த விஷயத்தையும் எளிதாக நினைக்க மாட்டாங்க. பொதுவாக ஒரு சில ராசிக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும் என்று கூறப்படுது. அதில் கும்ப ராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
கும்பராசிக்காரங்க தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பாங்க. பிடிவாத குணம் அதிகமாக இருப்பதால் எதையும் அவ்வளவு எளிதாக மாற்றிக்கொள்ள மாட்டாங்க. இயல்பாகவே கும்பராசியில் இருக்கும் நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்களின் தன்மையால் இவர்கள் எல்லா விஷயத்திலுமே தீவிரமாக ஆய்வு செய்வது, சிந்தித்து முடிவெடுப்பது போன்ற விஷயத்தில் முன்னிலையில் இருப்பாங்க. மேலும் கும்பராசிக்காரங்க கடினமாக உழைப்பாங்க. அதே நேரத்தில் புத்திசாலித்தனமாகவும் செயல்படுவாங்க. எவ்வளவு கடினமான வேலையாக இருந்தாலுமே அதை சுலபமாக செய்து முடிச்சிருவாங்க. உடல் பலம் மட்டுமல்லாமல் மனபலமும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு கிரகம் நன்மை தரும் அமைப்பில் அதே கிரகம் மற்றொரு விதத்தில் தீமை தரும் அமைப்பிலும் இயல்பாகவே அமை அமைந்திருப்பதால் கும்பராசினருக்கு ஜாதகம் பார்ப்பது கடினமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பிடிவாதம் அதாவது பிடித்தவர்களோடு நன்றாக பழகும் கும்பராசினர் பிடிக்காதவர்களை முழுவதுமாக தவிர்த்து விடுவாங்க. மற்றவர்களை எடை போடுவதில் வல்லவர்களாக இருப்பாங்க. மனப்பக்குவம் அதிகமாக இருந்தாலும் கூட இவர்களோடு அவ்வளவு எளிதாக பழக முடியாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இவங்களுடைய பலவீனங்களில் ஒன்று இதனால் தான் கும்பராசிக்காரங்க எவ்வளவு புத்திசாலித்தனமாக இருந்தாலும் கூட வெளி உலகில் இவர்கள் குழப்பவாதிகளாக காணப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தன்னுடைய தேவைக்கேற்ப வசதிகளை பெருக்கிக் கொள்வாங்க. அதே நேரத்தில் சிக்கனத்தை கடைபிடித்து ஆடம்பரத்தை தவிர்க்க முயற்சி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே கும்பராசினருக்கு வாழ்க்கையில் படிப்படியாக நல்ல வளர்ச்சி ஏற்படும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் கும்பராசி அன்பு நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி வக்ர இயக்கத்தில் இருக்கார். அதோடு மட்டுமல்லாமல் ஏழரை சனியின் இப்பொழுது உங்களுக்கு ஜென்ம சனி நடைபெறுது. மேலும் இந்த மாதம் அப்படிங்கிறது சனி பகவான் மீது செவ்வாயின் பார்வையும் பதியுது. இதனால் உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் நீங்கள் செலுத்தணுங்க. குடும்ப சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். தொழிலில் ஞானைய பாதிப்பு ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லதுங்க. இருப்பினும் கூட உங்கள் ராசியில் ராகு இருப்பதால் பொருளாதார நிலை அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா நிச்சயமாக இருக்கும். ஆறில் சூரியன் இருப்பதால் பெற்றோர் வழியில் பிரச்சனைகள் வரக்கூடும். அனுசரித்து செல்வதன் மூலமாக நிறைய விதமான நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. மேலும் ஆடி மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. உங்கள் ராசிக்கு நாலு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரமாக அமைய போகுது. குறிப்பாக ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். ஆதாயம் தரக்கூடிய தகவல்கள் அப்படிங்கிறது வந்து சேருங்க. பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். எங்கிருந்தாலும் ஜென்ம சனியின் ஆதிக்கம் இருப்பதால் சில காரியங்களில் தடைகளும் தாமதங்களும் வரத்தான் செய்யுங்க.
மேலும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் அப்படின்னு விரும்பியவர்களுக்கு நல்ல நிறுவனங்களில் இருந்து அழைப்புகள் வரக்கூடும். இதை பார்த்து நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாகவும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. அதே போல் ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி கன்னி ராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறாரு. உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். தொழில் மற்றும் சகாயஸ்தானத்திற்கு அதிபதியான அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வளர்ச்சியில் குறுக்கீடுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். எதிரிகளின் தொல்லை கூடும். நடக்கும் தொழிலில் ஸ்தம்பித்து நிற்கலாங்க. நாணய பாதிப்பு ஏற்படக்கூடும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டிய நேரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனை தக்க சமயத்தில் கை கொடுக்குங்க. வாகனங்களில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். இது போன்ற நேரத்தில் தசாபுத்திக்கேற்ற தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலமாக துயரத்தில் இருந்து உங்களால் கண்டிப்பாக மீண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி கடக ராசிக்கு புதன் செல்ல போகிறாரு. உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் புதன். பஞ்சம அஷ்டாதிபதியான அவர் ஆறாவது இடத்திற்கு வரும்போது நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறுங்க. பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் இடையூறு ஏற்படக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மேலும் அண்ணன் தம்பிக்குள்ள அரசல் புரசல்கள் அப்படிங்கிறது வரக்கூடும். கடன் சுமையின் காரணமாக ஒரு சிலருக்கு கட்டிய வீட்டை விற்க வேண்டிய நிலை உண்டாகுங்க. வியாபாரத்தில் பங்குதாரர்களை நம்பி செய்த காரியங்கள் இழப்புகளை ஏற்படுத்தக்கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் பரம்பரை சொத்துக்கள் கைக்கு வரலையே என்று கவலைப்படுவீங்க. பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீரென பொறுப்புகள் மாற்றப்படுங்க. கேட்ட பொறுப்புகள் கிடைக்கவில்லையே அப்படின்னு கவலைப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல திருப்பங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு போட்டிகள் மத்தியில் முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளால் சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது சந்திக்க நேரிடும். கலைஞர்களுக்கு மிகுந்த முயற்சியின் பேரில் சில வாய்ப்புகள் வருங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நம்ம கும்பராசி அன்பு நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்னென்ன விதமான சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க.